அந்த மாந்தி தோஷங்கிறது அந்த முகத்தை கருப்பாக்கிரும். அவங்கனால வந்து கரெக்டாக அந்த கண்டினியூஸாக எதையுமே அவங்க செய்ய முடியாது. அவங்க என்ன பண்ணுறதுனே அவங்களுக்கு ஒன்றும் புரியாது. நம்ம வாழ்க்கையில் என்னமோ இழந்துட்டு இருக்கிற மாதிரியே அவரோட ஃபீல் இருக்குங்க. இந்த பிரேத தோஷங்கிறது ஒரு மனிதனுக்கு அப்படின்னா வீட்டுக்குள்ளே வந்து ஒரு பிரேதத்தை வச்சுட்டு கோயில் தீர்த்தத்தை கொண்டு வந்து வீடு பூரா தெளிச்சிங்கன்னா புண்ணியம் வருமா? இப்போ பாருங்கள், அவங்களோட நெகட்டிவ் கர்மாவுக்கு ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். யாராவது வந்து நீங்கள் ஒரு ஆஸ்பத்திரியில் அந்த பல்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கிற பக்கம் இவங்களை கூட்டிகிட்டு போனீங்கன்னா அந்த பல்ஸ் உங்களுக்கு ரொம்ப லோவாகி அவங்க டெத் ஆவாங்க.
ம்.
லக்கணத்தில் மாந்தி இருந்தால் விஸ்வாமித்திர கோயிலில் போய் பௌர்ணமி அன்னைக்கு விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு ஒரு ஆதரவற்ற பிரேதத்தை எடுத்து ஒரு ஈமகாரியம் செஞ்சு அடக்கம் பண்ணிட்டு வந்தாங்கன்னா அவங்களோட வம்சத்தில் இனிமேல் வந்து இது சாப்பாடு அன்னதானத்தை விட இது ஒரு பெரிய புனிதமானதுங்கிறது ஒரு ரூலில் உண்டு.
ம். ம்.
ஒரு பாடி எடுத்து அனாதி பிரேதத்தை எடுத்து அடக்கம் பண்ணால் அஸ்வமேத யாகம் நடத்தினுக்கு சமம். அதனால எப்பவுமே சாப்பாடு தண்ணி பாட்டில் கொடுக்கணும் எப்போ அன்னதானம் பண்ணாலும். அதனால தான் அந்த காலத்தில் தண்ணி வித்துறாதீங்கன்னு சொன்னாங்க இல்லைங்களா? அது தண்ணி விற்கக்கூடாது, நீர் கங்காதேவியை விற்காதீங்க.
ஆமாங்க சார். Valluvar vakku யூடியூப் தொலைக்காட்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். இன்றைக்கு ஆதிகால பரிகாரங்கள் குறித்து மக்களுக்கு எடுத்துரைப்பதற்காகவே நம்முடன் இணைந்திருக்கிறார் பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சாவழி உதித்த பிரசன்ன ஜோதிட ஞானி டாக்டர் subam marimuthu ஐயா அவர்கள். அவரை வரவேற்கலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
அம்மா வணக்கங்கம்மா. நல்லா இருக்கேங்கம்மா. அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. அம்மா
ஐயா, எங்களுக்கு ஒரு பெரிய டவுட் இருக்கு. அதாவது ஜாதகத்தை தூக்கிட்டு போனோம், அப்போ அவங்க வந்து பார்த்துட்டு சொல்றாங்க உங்களுக்கு மாந்தி இருக்கு, இருக்கக்கூடாத இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது எல்லாமே நாங்கள் ராகு தோஷம் கேது தோஷம் அப்படி இப்படிலாம் நாங்கள் பார்த்துருக்கோம். அது என்னது சார் மாந்தி தோஷம்? மாந்திதுன்றது எங்களுக்கு ஒரு புதிதாக இருக்குது. அது வந்து லக்னத்துல இருந்ததுன்னா, மாந்தி இருந்ததுன்னா அது என்ன பண்ணும், எந்த மாதிரியான பாதிப்புகள்லாம் ஏற்படுத்தும், அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு ஆதிகால பரிகாரங்கள்ல வழி இருக்குங்களா சார்?
ரொம்ப சந்தோஷங்கம்மா. லக்கணத்தில் மாந்தி இருந்தாங்கிறத நல்லா அழகாக சொன்னீங்க.
ஆமாங்க சார்.
அதாவது பாருங்க, அம்மா கேட்கக்கூடிய கேள்வி உலக மக்களுக்காக. அதாவது ஒரு ஜாதகத்தில் லக்கணத்தில் மாந்தி இருந்தால் அது என்ன பண்ணும், இந்த மாந்தினால என்ன விளைவுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். லக்கணத்தில் மாந்திங்கிறது யாருன்னா, மாந்தினாலே முதல் வந்து சூரியனுடைய மகன் சனி, சனியுடைய மகன் தான் மாந்தி. இந்த மாந்திங்கிறது குளிகன்னும் அந்த காலத்தில் சொல்லுவாங்க. குளுகன் நின்று வீடு குட்டிச்சவர் அந்த காலத்தில் இதெல்லாம் சொல்லுவாங்க. இந்த குளிகன்னா சாதாரண விஷயம் இல்லை. இந்த மாந்தி வந்து ஒரு நெகட்டிவ் தாட்டு, அது ஒரு இறப்பு சம்பந்தப்பட்ட அந்த தோஷத்துக்கெல்லாம் இந்த மாந்தி பயன்படுத்துவாங்க ஆதி காலத்தில். ஒரு உயிருக்குள்ள ஒரு பெரிய தோஷம் அடைஞ்சு நம்மளுக்கே தெரியாமல் ஒரு மிகப்பெரிய ஒரு கர்மாவாக இருக்கிறதா மாந்தி. இந்த மாந்தினால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாராவது இறந்து, நம்ம முன்னோர்கள் யாராவது இறந்து போயிடுவாங்க, அவங்களுக்கு ஈமகாரியம் செய்யாமல் விட்டுருவாங்க. அந்த ஈமகாரியம்ங்கிறது அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கொல்லி வைத்தோர், குடை முடைத்தோர், குழிமேட்டுக்கு மண்ணு தள்ளினோர், வாக்கரிசி போட்டோர், இறை எடுத்தோர், முட்டை எடுத்தோர் அனைவருக்கும் தீட்டு. இந்த காலத்தில் எல்லாரும் இறந்துட்டாங்கன்னா அதை பயந்து போய் ப்ராப்பராக பிராமணர் வச்சு பிண்ட பூஜையெல்லாம் கொடுத்து ஆத்மா சாந்தி பண்ணுறாங்க. ஒரு 60-70 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அப்படி அந்த பரிகாரங்களே வந்து அதிகமாக யாரும் செய்ய மாட்டாங்க, அப்படியே விட்டுருவாங்க. இதோட ஆத்மாவெல்லாம் அது வந்து நல்ல சாந்தி ஆகாமல் ஒவ்வொருத்தருடைய உயிர்களுக்குள்ளேயும் பிறந்து அந்த மனுஷங்களை போட்டு மாந்தியாக உருவானது தான் லக்கணத்தில் மாந்தி தோஷம். இந்த லக்கணத்தில் மாந்தி இருந்தாங்கம்மா, முதல்ல அவங்களுடைய அடையாளத்தை நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். லக்கணத்தில் மாந்தி இருந்தால் முதல்ல அவங்க நல்லா தான் பிறந்திருப்பாங்க. ஒரு 10 வயசு 20 வயசு ஆகும்போது அவங்க முகம் வந்து அப்படியே கருப்பாக உள்ள வரும். அந்த மாந்தியோட தன்மையே அதாங்க. அந்த நெகட்டிவ் கர்மான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வந்து அது இங்கேருந்து அப்படியே உற்பத்தி ஆகி அவங்க முகம் நல்லா இருக்கும். ஆனால் லக்கணத்தில் மாந்தி இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கேன், ஏதாவது ஒரு பெரிய காரியம் ஆயிடுச்சுன்னா ஒரு துக்க விசாரிக்க போகிறவங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய முகம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் அவங்களோட வீட்டில் அவங்களோட முகமும் அப்படி இருக்கும்.
அதாவது பொலிவு இல்லாம இருக்கிறது,
பொலிவு வராதுங்க. அந்த தேஜஸ், அந்த வைப்ரேஷன் பவர் வராது. அந்த முகத்தில் வந்து இருளண்டன் மாதிரியே இருப்பாங்க. அந்த ஒரு வசீகர பவர் அவங்ககிட்ட இருக்காது.
சில பேர் பார்த்தோம்னா கருப்பா இருக்கவங்களே பார்த்தீங்கன்னா கலையா இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க, ஆமாங்கம்மா, ஆமாம், இருக்காதுங்க.
அந்த மாதிரி கூட இருக்க மாட்டாங்க.
அந்த மாந்தி தோஷம் இருக்கிறது அதான் அந்த காலத்தில் குழுகன் வீடு குட்டிச்சவருன்னு சொல்லுவாங்க.
ஓ.
அந்த மாந்தி தோஷங்கிறது அந்த முகத்தை கருப்பாக்கிரும். அவங்கனால வந்து கரெக்டாக அந்த கண்டினியூஸாக எதையுமே அவங்க செய்ய முடியாது. அவங்க என்ன பண்ணுறதுனே அவங்களுக்கு ஒன்றும் புரியாது. நம்ம வாழ்க்கையில் என்னமோ இழந்துட்டு இருக்கிற மாதிரியே அவரோட ஃபீல் இருக்குங்க. ரெண்டாவது, அவர் லைஃப்பில் பெரிய லெவலில் ஒரு அச்சீவ்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு பெரிய அளவுக்கு ஒரு அசுர வளர்ச்சி வரணும்னு இருக்குது இல்லைங்களா, அந்த அசுர வளர்ச்சி வரணுங்கிறது அவங்களுக்கு அதிகமாக வராது. ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சி அவங்க வரணும், ஆனால் அசுர வளர்ச்சி வராதுங்க.
அதாவது ஏதாவது யோக ஜாதகமா இருந்தாலும் அந்த மாதிரியான.
ஆமாம், இந்த மாந்தி தோசை லாக் பண்ணிருங்க. ஏன்னா வீட்டில் வந்து அந்த பிரேத தோஷம் இருக்கிறனால லக்கணத்தில் யாருக்கு மாந்தி இருக்கோ அவங்களுக்கு அந்த பிரேத தோஷம் இருக்கும். இந்த பிரேத தோஷங்கிறது ஒரு மனிதனுக்கு அப்படின்னா வீட்டுக்குள்ளே வந்து ஒரு பிரேதத்தை வச்சுட்டு கோயில் தீர்த்தத்தை கொண்டு வந்து வீடு பூரா தெளிச்சிங்கன்னா புண்ணியம் வருமா?
வராது. அப்போ இதுக்கு எல்லாத்துக்கும் காரணமே இந்த பிரேதத்தை வெளியேற்றிட்டு அப்புறம் கோயில் தீர்த்த கொண்டு வந்து போட்டால் அந்த வீடு சுபிட்சமாகும். அப்போ அந்த பிரேத தோஷத்தை முதல் நிவர்த்தி ஆகணும் இல்லைங்களா? அதுக்காகத்தான் அந்த லக்கணத்தில் மாந்தி இருக்கிறவங்களுக்கு பிரேத தோஷம். இந்த பிரேத தோஷம் இருக்கிறனால அந்த காலத்திலேயே முதல் லக்கணம்ங்கிறது நம்ம தான், மற்றவங்க கிடையாதுங்க. இப்போ சூரியனா அப்பா, சந்திரனா அம்மா, செவ்வாயினா கூட பிறந்தவங்க, புதன்னா தாய் மாமன், குருன்னா குழந்தை, சுக்கரனா மனைவி.
அதாவது ராசினா வந்து உயிர் மாதிரியும், லக்னம்னா உடல் மாதிரியும் சொல்றாங்க.
ஆமாங்க, உடல் மாதிரிங்க. அப்போ அந்த ஜாதகத்தில் லக்கணம்ங்கிறது வந்து ஒரு மனிதனுக்கு ஒரு தாயுடைய கருவறையில இருந்து ஒரு தொப்புள் கொடியை அறுக்கும்போது ஜாதகத்தை கணிச்சு என்ன லக்கணம் போடுறோமோ அந்த லக்கணத்துக்குள்ள மாந்தி உட்கார்ந்து இருந்துச்சுன்னா அந்த ஜாதகர் வந்து பிரேத தோஷமாவே அந்த ஜாதகம் இருக்குங்க.
ஓகே.
ஆனால் நம்மளுக்கே தெரியாது. அந்த குழந்தையில இருக்கும்போது யாருக்கு தெரிய போகுதுங்க? அப்புறம் அவங்க கல்யாணம் மூக்கிற வயசுல வந்து ஜோசியம் பார்க்க வருவாங்க. ஒரு 20-25 வயசுக்கு அப்புறம் வந்து ஏனுங்க எனக்கு கல்யாணம் நடக்க மாட்டேங்குது, எனக்கு ராகு எது தோஷம் இருக்குது நிவர்த்தி பண்ணிட்டேன், செவ்வாய் தோஷம் இருக்குது நிவர்த்தி பண்ணிட்டேன், கலஸ்தர தோஷம் இருக்குது நிவர்த்தி பண்ணிட்டேன், ஆனால் எனக்கு எல்லாம் பண்ணியும் கூட இன்னமும் எனக்கு கல்யாணம் நடக்கலை, எனக்கு இந்த கல்யாணம் நடந்துட்டா எனக்கு ஒரு கடமை முடிஞ்சுதுங்க, நான் பாட்டுக்கு இருப்பேன்னு பெற்றவங்க சொல்லுவாங்க.
ம்.
அப்போ எங்கே தப்பு நடக்குன்னு கேட்டிங்கன்னா, லக்கணத்தில் மாந்தி இருந்தால் அந்த வீட்டுக்குள்ளே பிரேத தோஷம் இருக்கிறனால அந்த நல்ல காரியம் நடத்துறதுக்காக இந்த லக்கணத்தில் மாந்தி விடாது.
ம்.
இதுதான் அந்த சூட்சமங்க. இன்னைக்கு அந்த சூட்சமத்தை இன்னைக்கு கண்டுபிடிச்சு அதுக்குரிய பரிகாரத்தை நீங்கள் அதை செய்தால் மட்டும்தான் அந்த லக்கணத்தில் இருக்கக்கூடிய மாந்தி தோஷம் நிவர்த்தி ஆகும். இப்போ பாருங்கள், அவங்களோட நெகட்டிவ் கர்மாவுக்கு ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். யாராவது வந்து நீங்கள் ஒரு ஆஸ்பத்திரியில் அந்த பல்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கிற பக்கம் இவங்களை கூட்டிகிட்டு போனீங்கன்னா அந்த பல்ஸ் உங்களுக்கு ரொம்ப லோவாகி அவங்க டெத் ஆவாங்க.
ஐயய்யோ!
அது எதனால்?
ம்.
இந்த மாந்தி என்பது இறப்பு, இதோட நெகட்டிவ் கர்மாவே அந்த இடத்துல டெத் ஆகுங்கன்னு.
ம்.
இது எல்லாம் ஒரு பல முறை நம்ம செக் பண்ணியிருக்கோம். அதனால தான் பல்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும்.
ம்.
அந்த இடத்துக்கு அவங்க போகும்போது இந்த நெகட்டிவோட கர்மா
அதுவும் இந்த லக்னத்துல இருக்கவங்க மட்டுமா? மத்த இடங்கள்ல ம்.
மற்ற இடத்துல எல்லாம் கிடையாதுங்க. லக்கணத்தில் மாந்தி இருக்கிறவங்க மட்டும்தான் அவங்களோட நெகட்டிவ் தாட்டு அவங்களையே தாக்கும். அப்போ எவ்வளோ பெரிய தோஷம் அந்த ஜாதகத்தில் இருக்குன்னு மட்டும் பாருங்கள். இதை நான் பல இடத்துல சொல்லி இதுக்கு சரியான பரிகாரமும் நான் சொல்லியிருக்கேன்.
ம். ம்.
ஏன்னா முதல்ல இதை நிவர்த்தி பண்ணணும் இல்லைங்களா?
ஆமா சார். தெரியாம கூட்டிட்டு போயிட்டு அது வேற பிரச்சனை இல்லைங்களா?
இன்னும் சொல்ல போனோம்னா பசுமாட்டு பாலில் சனிக்கிழமை அன்னைக்கு அவங்க ஒரு முறையாவது வாழ்க்கையில் அவங்க வந்து ஒரு ஏலக்காயும் பசுமாட்டு பாலும் கலந்து அவங்க முதல்ல அவங்க உடம்பை தேய்ச்சி குளிக்கணுங்க.
ம்.
அந்த நெகட்டிவ் கர்மம் முதல்ல உடம்புலேருந்து வெளியில் போகணும். சாமிக்கு கொண்டு போய் பாலை ஊற்றுறங்க, சாமிக்கு வைப்ரேஷன் கிடைக்குது.
ம்.
நீங்கள் ஊற்றுனா உங்களுக்கு வைப்ரேஷன் கிடைக்கும். நாம் குழந்தையா இருக்கும்போது குடிச்சிருப்போம், ஒரு நாளாவது உடம்புல நம்ம தொட்டு வச்சிருக்க மாட்டோம்.
ம்.
அப்போ நம்ம உடம்புக்கு பால் பட்ட தோஷம் பாலாறு செல்வம் பாக்கியமாக இருக்குமா? அந்த காலத்துல எல்லாம் நீங்கள் இப்போ சேட்டு குழந்தைகள்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைகளை சின்ன வயசுலேயே ஆச்சார அனுஷ்டானமாக இருக்கணுங்கிறதுக்காக பசுமாட்டு நெய்யும் கடலை மாவும் கலந்து அந்த குழந்தைய ஆரம்பத்திலேயே குளிக்க வச்சுருவாங்க.
ம். ஓ! அப்படிங்க.
திருநூண்டு குழந்தையிலேயே பசுமாட்டு நெய்யும் கடலை மாவு, கடலை மாவு ப்ளஸ் கடல மாவு அதானே, அந்த ரெண்டையும் நல்லா அமுல்டின் மாதிரி எல்லாம் கலக்கி குழந்தைக்கு அழகாக தேய்ச்சி அந்த பசுமாட்டோட இறையருள் சக்தியை முதல்ல உடம்புல நீங்கள் தேய்ச்சி குளிச்சிட்டாலே உடம்புல எந்த தோஷமும் வராதுங்க.
ம். ஆமாங்க சார். கடலை. கிரீம் மாதிரி. ம். ம்.
நீங்கள் பசுமாடை சுற்றினாலே உங்களுக்கு புண்ணியங்கிறீங்க, பசுமாட்டு நெய்யில் நீங்கள் சாப்பிட்றீங்க. ஆனால் அந்த உடம்புல இருக்கக்கூடிய அந்த தீய சக்தி நம்மளை விளக்கறக்காக அவங்கெல்லாம் அந்த காலத்தில் சேட்டு அவங்க குழந்தையா இருக்கிறவங்களுக்கெல்லாம் பசுமாட்டு நெய்யை ஒரு வயசு குழந்தையில குளிக்க வைப்பாங்க இல்லைங்களா, அப்போவே குளிக்க வைப்பாங்க.
ம். ஆமாங்க சார். ம்.
அதுபோல் இந்த மாந்தி தோஷம் இருக்கிறவங்களுக்கு ஒரு நாளாவது ஏலக்காயும் பசுமாட்டு பாலும் கலந்து ஒரு நாளாவது அவங்க போய் அவங்களோட பாத்ரூமில் உட்காந்து ஃபுல்லாக குளித்து கொஞ்சம் நேரம் ஊற விட்டு அவங்க எல்லாம் மனசார என்னோடய உடம்புல ஏதாவது நெகட்டிவ் கர்மா இருந்தால் போயிடணும்னு இதுக்காக ஒரு நாள் ரிஸ்க் எடுத்து அவங்க அன்னைக்கு குளிச்சுட்டு வந்து அவங்க முகத்தை பாருங்கள், அன்னைக்கு இருந்த முகத்துக்கு இன்றைக்கி இருந்த முகத்துக்கு வித்தியாசம் தெரியும்.
ம். அதான் ஒரு இது கூட கேள்விப்பட்டிருக்கோம் சார். கிளியோபட்ரா வந்து பால்லயே குளிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி.
ஆ
அதுல தான் அவங்களுக்கு தேஜஸ் ரொம்ப ஜாஸ்தியா இருந்தது.
கண்டிப்பாங்கம்மா.
ஓகே. அதுக்கு அப்ப பாலுக்கு அவ்வளோ மகத்துவம் இருக்கு.
பாலுக்கு காரணம் என்னன்னாங்கம்மா, அந்த காலத்தில் பசும்பால் அருகம்பில்லு வந்து பசுமாடு சாப்பிடுது.
ம்.
இந்த அருகம்பில்லு யாருதுன்னு கேட்டீங்கன்னா விநாயகருது.
ம்.
வினையை அறுக்கக்கூடியவர் தான் விநாயகர். இது என்ன பண்ணுதுன்னா பசுமாடு சாப்பிட்டு திருப்பி அது பாலாகவே நமக்கே வருது.
ம்.
அப்போது அதனால தான் அந்த காலத்திலேயே முன்னோர்கள் எல்லாருமே ஒரு விநாயகரை கும்பிட்டுட்டு எந்த காரியம் செய்யுங்கம்பாங்க. ஏன்னா அந்த அருகம்பில்லு தான் முதல் முதல் இந்த உலகத்தில் அருகம்பில்லை எடுத்து ஒரு பசுமாடு சாணத்தில் ஒரு தலை மேலே குத்தி மார்கழி 1ஆம் தேதி அன்னைக்கு வச்சதுனால தான் இன்றைக்கி அருகம்பில் மூலிகைங்கிறதே விநாயகருக்கு சொந்தமாச்சுங்கன்னு.
ம். ம்.
அப்பேற்பட்ட அருகம்பில்லு பசுமாட்டுக்கு உணவாக வருதில்லைங்கன்னு. அப்போ வினையை அறுக்கக்கூடியவர் விநாயகருடைய உணவே அதுதான் வருது. அந்த உணவைத்தான் ஆமாம் இந்த பசுமாடு சாப்பிடுது.
அருமை சார். Super sir. ம்.
அப்போ நம்மளோட வினையை அறுக்கக்கூடியவது இந்த பாலுக்குள்ளது இந்த ரகசியம் இருக்குதுங்க.
ம்.
அதனால தான் குழந்தைக்கு ஆதி காலத்தில் ஒரு தாய்க்கு வந்து பால் வந்து நம்ம உடம்புல இல்லைன்னா பசுமாட்டு பாலை கொடுத்தாவது அந்த குழந்தையை வளர்த்திருக்காங்களா இல்லைங்களா?
உண்மை சார். உண்மை.
அப்போ அன்னைக்கு நீங்கள் வளர்த்தும் போது ஆதி காலத்தில் பசுமாட்டு பாலுக்காக ஒரு குண்டாவை எடுத்துகிட்டு போய் காலையிலேயே 1 லிட்டர் வாங்கிட்டு வந்து அந்த குழந்தைக்கு காலையில் மத்தியானம் சாயந்தரம் ஊற்றி கொடுத்து எத்தனை குழந்தைங்க பசுமாட்டு பாலில் வளர்ந்துருக்காங்க இல்லைங்களா?
ம். உண்மை.
அவங்களுக்கு எல்லாத்துக்கும் இன்றைக்கி அந்த பசுமாட்டு பாலில் வாழ்க்கையில் ஒரு முறையாவது அவங்க கண்டிப்பாக குளிக்கணுங்க. விலை ஜாஸ்தியாக இருக்குது, பாலை வேஸ்ட்டு பண்ணக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இந்த இறைவன் கொடுத்ததை மனிதன் தடுக்கக்கூடாது. கடவுளே வந்து பாலை கொடுத்ததே எதுக்குன்னு கேட்டால் நம்ம எல்லாம் வாழ்கிறதுக்காகத்தானே அந்த ரிஷப வாகனம் மாட்டிலேருந்து வருது. அதனால் அதை நிவர்த்தி பண்ணணும்.
அதனால் இந்த மாந்தி தோஷத்துக்கு மெயினாக வந்து சனிக்கிழமைக்கு அதை குளிக்கணுங்க.
ம்.
முடிஞ்ச ஒரு 7 வாரம் கூட அவங்க குளிக்கலாம். முகத்தை அவங்க சுத்தப்படுத்தி கொண்டு ஒரு 7 வாரம் குளிக்கலாம்.
இந்த லக்னத்துல இருக்கவங்களுக்கு.
ஆமாம் ஆமாம்.
ம்.
இப்போது இந்த மாந்தி தோஷத்துக்கு இந்த நெகட்டிவ் கர்மா, இவ்வளோ பெரிய கர்மா இருக்குது நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் இல்லைங்களா? இதை உண்மையாலுமே நம்ம சுத்தப்படுத்துறதுக்கு ஒரு கோவில் இருக்குதுங்க.
ம்.
இதை ஒரு உலக மக்கள் நலனுக்காக இந்த கோவிலை நாம் கண்டுபிடிச்சி இதை சொன்னதுக்கப்புறம் எத்தனையோ மக்கள் நிறைய பேர் போகிறக்குண்டான வாய்ப்பு இதில் நிறைய இருக்குது. இது என்னென்னு கேட்டிங்கன்னா, லக்கணத்தில் மாந்தி தோஷம் இருக்கிறவங்க வாழ்க்கையில் ஒரு முறையாவது திருநெல்வேலி மாவட்டம் கூடங்குளம் விஜயாவதி விஸ்வாமித்திரருடைய ஆலயம், அந்த கோவிலில் போய் பௌர்ணமி அன்னைக்கு ஒரு இரவு தங்கி அந்த சித்தருக்கு ஒரு 18 27 அபிஷேகம் பண்ணுறாங்க.
ம்.
அந்த அபிஷேகம் பூரா பார்த்து அவங்க மனசார சாமி சாமி கும்பிட்டாங்கன்னா அன்னையோட கோவில்லையே அன்னைக்கு இருக்குதுங்க.
கோயிலே தங்கணுமா சார்? ம். ம்.
கோவில்லையே அன்னைக்கு இருக்காங்க எல்லோரும். நைட்டு விடிய வரைக்கும் அந்த கோயிலில் விசேஷம் இருக்குது.
ம். ம்.
அதனால் அந்த கோவிலில் இருந்து தங்கிட்டு அங்கே ஒரு அன்னதானம் சாப்பாடு கொடுக்குறாங்க. நம்மளும் முடிஞ்சால் சாப்பிட்டுட்டு அந்த கோவிலில் இருக்கலாம். அந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான விஷயம் இருக்குது.
ம்.
இந்த கோவிலில் விஸ்வாமித்திரர் வந்து அந்த இடத்துல வந்து இழந்த சக்தியெல்லாம் மீட்டெடுத்தது விஸ்வாமித்திரர். நீங்கள் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா இழப்பே இனிமேல் வராதுங்கன்னு, யாருக்காக இருந்தாலும் வராது.
ம்.
எல்லா கோவிலும் 4000 வருஷம்தான். அந்த கோவில் மட்டும் 4,76,000 வருஷங்க.
ம்.
அப்போ எவ்வளோ பெரிய கோவில்னு சொல்லுங்கள்.
கண்டிப்பா.
அந்த கோவில் பார்த்தீங்கன்னா கடலோர பகுதியில் சிம்பிளாக தான் இருக்கும். அந்த இடத்துல எந்த ஒரு வசதிகளும் இல்லை. ஆனால் அந்த கோவிலில் இருக்கக்கூடிய சக்தி ரொம்ப அதிகம். அப்போது அந்த கோவிலில் அந்த ராமர் வந்து அங்கேயே பூஜை பண்ணினதாக ஒரு வரலாறு உண்டு.
ம்.
தசரத மகாராஜாவுக்கு குழந்தை இல்லைங்க.
ம்.
விஸ்வாமித்திரர் தான் குடும்ப ஜோசியர். அப்போது ஜாதகத்தை எடுத்து பார்த்து உங்களுக்கு புத்திர தோஷம் இருக்குதுங்க ராஜா, புத்திர யாகம் செய்தீங்கன்னா உங்களுக்கு ஆண் குழந்தை பிறக்குன்னு சொல்கிறாரு. அப்படின்னா அந்த யாகத்தை ஏற்பாடு செய்யுங்கன்னு சொல்லி தசரத மகாராஜா ஆணையிடுறார். உடனே அந்த யாகம் நடத்துகிறாங்க. யாகம் நடத்தி முடிஞ்சோடனே 10 மாதத்தில் ராமர் பிறக்கிறார். ராமர் பிறந்த உடனே விஸ்வாமித்திரர் கையில் தான் கொடுக்குறாங்க. ராமர்னு பேர் வச்சது விஸ்வாமித்திரர்.
ம்.
ராமர்னு பேர் வச்சது விஸ்வாமித்திரர். 25-30 வருஷத்துக்கு அப்புறம் சீதாதேவியை கல்யாணம் பண்ணி வைக்கிறார். அவருக்கு 2 குழந்தைகள் லவகுஷன்னு பிறக்குது. அதுக்கப்புறம் நல்லா வாழ்ந்து முடிஞ்சிருக்கும் போது ராவணன் வந்து சீதாதேவியை கடத்திட்டு போறார். இப்போ பல நாள் பழி வச்சு ஒரு நாள் ராமர் கொன்னுட்டார். அன்னைக்கு பிரேத தோஷம் பிடிச்சதா ராமருக்கு. இப்போ உங்களுக்கு
இப்ப ராமர் பகவானுக்கே வந்தா.
ராமருக்கே பிரேத தோஷம். ராவணனுங்கிறவருக்கு ராவணேஸ்வரன் அவருக்கு பேர் உண்டு. ஈஸ்வர பட்டம் வாங்கினவருங்க என்ன, அதாவது ஒரு ஈஸ்வரனவே அவர் வந்து நேரடியாக பார்த்த மாதிரி ஒரு கண்கொள்ளாத காட்சியை ராவணன் பார்த்துருக்காரு.
ம்.
ராவணன் வந்து நவகிரகத்தை எல்லாத்தையுமே அடக்கி ஆளக்கூடிய சக்தி ராவணனுக்கு உண்டு.
ம்.
அப்பேற்பட்ட ராவணனை சீதாதேவியை கடத்திட்டு போனதுனால அவர் ராமர் வந்து ஒரு ஊரவே உருவாக்கி இலங்கையில் போய் ராவணேஸ்வரனை கொன்றுறாரு.
ம்.
கொன்னுட்டு அப்படியே விட்டுட்டு வந்துடுறாங்க. அந்த இலங்கையவே அழிச்சிடுறாங்க. அப்போ அந்த பிரேத தோஷம் யாருக்கு வருதுன்னா ராமருக்கு தான் வருது. இந்த பிரேத தோஷம் வந்த உடனே அவங்களோட சாபம் வந்து உடனே என்ன ஆயிருதுன்னா, ஒரு அரசனுடைய மகனுக்கு எல்லா சக்தியும் அவர் இழந்துடுறாரு. அதுக்கப்புறம் சாதாரண மனிதனாக இருக்கிறார். அப்போது எனக்கு இப்படி ஒரு ராவணேஸ்வரனை கொன்னோன்னே என்னோட சக்தி பூரா போயிருச்சே, இந்த சக்தியை திரும்ப பெறதுக்கு நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு இவர் தியானம் பண்ணி யோசிக்கும் போது கருவிலேயே கணிச்சவர் விஸ்வாமித்திரர். நம்ம அவர்கிட்டே போய் பார்க்கலான்னு தியானம் பண்ணி பார்க்கும்போது அவர் எங்கே யாகம் நடத்திட்டு இருந்திருக்கிறாருன்னா, திருநெல்வேலி மாவட்டம் கூடங்குளம் பக்கத்தில், அதாவது கூடங்குளம் பக்கத்தில் விஸ்வாமித்திரருடைய ஆலயம்.
ம்.
அந்த ஆலயத்தில் அவர் யாகம் நடத்திட்டு இருந்திருக்கார். ராமரே அங்கே போய் இந்த விஷயத்தை சொன்னோன்னே அவர் நவக்கலச பூஜை பண்ணி அந்த தீர்த்தம் எடுத்து ராமருக்கு ஊத்துனதுக்கு அப்புறம் தான் ராமருக்கே வந்து பிரேத தோஷம் நிவர்த்தியாச்சு.
ம்.
அதனால தான் லக்கணத்தில் மாந்தி இருக்கிறவங்க விஸ்வாமித்திரர் கோயிலுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க.
ம்.
அவர் பிரேத தோஷம் இருந்துச்சு இல்லைங்களா? இப்போ நம்மளுக்கு லக்கணத்தில் மாந்தி இருந்தால் பிரேத தோஷம் இருக்குதா?
கண்டிப்பா.
அப்போ வாழ்க்கையில் ஒரு முறையாவது அந்த கோவிலில் போய் பௌர்ணமி அன்னைக்கு விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு உங்கள் ஜாதகத்தை அதே விஸ்வாமித்திரே வந்து இழந்த சக்தியெல்லாம் மீட்டெடுத்ததுனால அந்த கோவிலில் வச்சு சாமிக்கு தேங்காய் பழம் மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டு வாங்க. அந்த கோவிலுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய ஒரு அதிசயம் ஒன்று இருக்குதுங்க.
ம்.
அது இன்னைக்கு இந்த உலகத்தில் வந்து அது எல்லாத்துக்கும் அந்த பிராப்தம் கிடைக்கிறதில்ல. ஒரு வைப்ரேஷன் ஓமகுண்ட விநாயகர்னு ஒன்று இருக்குது.
ம். அந்த கோயிலுக்குள்ளேயே ம்.
ஆமாம், அதை யாகம் நடத்தினார் இல்லைங்களா?
ம்.
விஸ்வாமித்திர யாகம் ஓமம் நடத்தினார்ல, அந்த ஓமகுண்டம் வந்து ஒரு கிணறு மாதிரி 108 அடியில் தோண்டி அதில் தான் அவர் இழந்த சக்தியெல்லாம் மீண்டு வர யாகம் நடத்தியிருக்கார்.
ம். ம்.
இந்த யாகம் நடத்திட்டு இவர் விஸ்வாமித்திரே ஒரு சக்தியை இறக்கி ஒரு ஸ்ரீ சக்கரத்தில் எல்லா பவரையும் இறக்கி அந்த கோவிலுக்குள்ளே வச்சிருக்காரு.
ம்.
அந்த கோவிலுக்குள்ளே அது இருக்குதுங்க. எதுங்க அந்த ஓம பார்க்கலாங்க.
எல்லாரும் பார்க்க முடியுமா சார் அது? ம்.
எங்கே பார்க்கலான்னா வெளியே நின்று பார்க்கலாம்.
ஓகே.
ஆமாம், அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு தடவை தொட்டால் 12 வருஷம் பவருங்க.
ஓ!
ஆனால் அது இன்றைக்கி வந்து அந்த அளவுக்கு ராமர் அதை தொட்டிருக்கார். அந்த ஸ்ரீ அந்த அதாவது வந்து அவரோட சக்தியெல்லாம் வந்து விஸ்வாமித்திரர் இறக்கி வச்சோன்னே அந்த இறக்கி வச்ச பவர் 12 வருஷத்துக்கு அந்த சக்தி இருக்குங்களா?
ம்.
ஒரு முறை அந்த ஸ்ரீ சக்கரத்தில் கை வச்சா 12 வருஷம்.
ம்.
ஆனால் அது கருவறைக்குள்ள இருக்குதுங்க.
ஓ!
எல்லாத்தையும் அலோவ் பண்ணுறது இல்லை, அனுமதி கிடையாது.
அனுமதி கிடைக்காது. ம்.
அது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா யாரோ ஒருத்தருக்கு அந்த பிராப்தம் கிடைக்கிது, யாரோ ஒருத்தருக்கு அந்த பிராப்தம் கிடைக்கிது. நம்ம எல்லாத்தையும் அப்படி சொல்ல முடியாது. ஆனால் ஒரு முறை அந்த இடத்துல போய் அது சில பேர் வந்து இழந்த பதவியெல்லாம் மீட்டெடுத்திருக்காங்க. அந்த இடத்துல போய் தொட்டதுக்கப்புறம் நிறையா பேர்த்துக்கு பதவி, பேர், புகழ் இது எல்லாமே வந்திருக்குதுங்க.
ம். அற்புதம் சார். ம். ம்.
சஸ்பென்ஸாகவே இந்த கோவில் இத்தனை காலம் இருந்ததுங்க.
ம்.
இன்றைக்கி அது உலகத்துக்கு வந்து இந்த லக்கணத்தில் மாந்தி நான் கண்டுபிடிச்சி இந்த கோவிலுக்கு நம்ம இப்போ சொன்னதுக்கப்புறம் இன்றைக்கி பௌர்ணமி அன்னைக்கு அங்கே 2000 பேர் இந்த கோவிலில் இருக்கிறாங்க.
அந்த கோவிலில் வந்து ஒரு ஒரு தேங்காய் பழம் கூட வாங்குறதுக்கு அந்த கோவிலில் எந்த வசதியும் இல்லை, எதுவுமே பண்ண முடியாதுங்க.
ம்.
எல்லாமே ஒரு ஊருக்குள்ளே போய் வாங்கிட்டு வந்து அந்த கோயில் நீங்கள் சாமி கும்பிடணும். அப்படி வந்து கடலோர பகுதியில் வனாந்தர காட்டுக்குள்ளே அந்த சாமி இருக்குது. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த கோவிலுக்கு டெய்லி வந்து அங்கே நிறைய பேர் பூஜை பண்ணுறாங்க. டெய்லி 100 பேர் 200 பேர் வர்றாங்க.
ம்.
இப்போ விஸ்வாமித்திரர் வந்து பௌர்ணமி அன்னைக்கு 2000 பேர் வர்றாங்க.
கண்டிப்பா சக்தி இல்லாம இதெல்லாம் நடக்கிறது அரிதுதான் சார்.
கண்டிப்பாக நடக்காதுங்கம்மா.
ம்.
அதாவது ஒரு விஷயம் நம்ம எல்லா மக்களுமே தெரிஞ்சுக்கணுங்க. ராஜ ரிஷினா விஸ்வாமித்திரர் தாங்க. இப்போ இந்த 18 சித்தர்கள் வந்து இது வரைக்குமே 18 சித்தர்கள் இருக்காங்க.
ம்.
அந்த 18 சித்தரில் விஸ்வாமித்திரர் இருந்திருக்கணும் இல்லைங்க, வல்ல இல்லை.
ஆமாங்க சார்.
அப்போ இவங்களுக்கெல்லாம் மூத்தவராக இருக்கார் இல்லைங்க.
ம். ம்.
ஆதி காலத்தில் விஸ்வாமித்திரர் வந்து இவங்களுக்கெல்லாம் தசரத மகாராஜா காலம் வந்து எப்போங்க?
ம்.
கிரேத யுகம், திரேத யுகம், கலியுகம் இப்படி வர்றது தானே.
ம். ம்.
5 லட்சத்தி சில்லறை இல்லைங்க அந்த காலத்தில்.
ம்.
அப்போவே வந்து ராமர் லட்சுமணனை வச்சு விஸ்வாமித்திர கோயிலில் போய் முன்னாடி பாருங்கள், இங்கே ராமர் இங்கே லட்சுமணனை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த காலத்திலேயே 4 லட்சம் 5 லட்சம் வருஷத்துக்கு முன்னாடியே கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி சாமி கும்பிட்டுருக்காங்க இல்லைங்க. அன்னைக்கு பரிகாரம் பிறந்திருக்குது இல்லைங்கன்னு. அந்த பரிகாரம் தான் இன்றைக்கி ஆதிகால பரிகாரமாக இன்னைக்கு உலக மக்களுக்கு இது ஒரு படியை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோங்க.
ம். கண்டிப்பா.
இன்றைக்கி அது ரொம்ப விசேஷமாக இருக்குது.
அதாவது புண்ணியம் பண்றதுக்கே புண்ணியம் பண்ணியிருக்கணும். இது தெரிஞ்சுக்கிறதுக்கும் புண்ணியம் பண்ணியிருக்கணும் சார்.
ஆமாங்க, ஆமாம். இதுக்கு இன்னொரு பெரிய பரிகாரம் சொல்லிக்கிறேங்க.
கண்டிப்பா. ம். ம்.
லக்கணத்தில் மாந்தி இருந்தால் விஸ்வாமித்திர கோயிலில் போய் பௌர்ணமி அன்னைக்கு விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு ஒரு ஆதரவற்ற பிரேதத்தை எடுத்து ஒரு ஈமகாரியம் செஞ்சு அடக்கம் பண்ணிட்டு வந்தாங்கன்னா அவங்களோட வம்சத்தில் இனிமேல் வந்து துர்மரண தோஷம், அகால மரண தோஷம், சூசைட் பண்ணுறது, தூக்கு போட்டவங்க, இவங்க எல்லாத்துடைய ஆத்மா சாபமும் அந்த பிரேதத்தோட நிவர்த்தி ஆயிடும்.
ம். ம். அருமை சார். அருமையான வழிபாடு.
ஆமாங்க. நான் எனக்கு தெரிஞ்சு நான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எத்தனையோ பிரேதங்களை எல்லாம் அந்த கையில் நான் அடக்கம் பண்ணியிருக்கேங்க.
நல்லது சார்.
ஆமாங்க, அதெல்லாம் நம்ம நிறையா பண்ணியிருக்கேன்.
ம்.
எனக்கு அதனால எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் பிடிக்குன்னா அந்த பிரேதம்ங்கிறது வந்து ஒரு பெரிய அற்புதமான விஷயந்தான். அந்த இறந்து கடந்து அனாதியாக இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்க ஒரு காலத்தில் உயிரோடு இருக்கும்போது அவர் எப்படியெல்லாம் வாழ்ந்திருப்பாருங்க, அவருக்கு எத்தனை பேர்த்துக்கூட பாசம் வச்சிருப்பார், அவர் எத்தனை பேர்த்துக்கூட அன்பாக நடந்திருப்பார், எத்தனை பேருக்கு சேவை பண்ணியிருப்பார்.
ம்.
இன்றைக்கி அவர் வந்து ஏதோ ஒரு போக்குவரத்தில் ஒரு அடிபட்டு அவர் இறந்து ஒரு மார்ச்சரியில் ஒரு அனாதையாக கிடக்கிறார். அந்த அனாதையாக கிடக்கக்கூடிய ஒரு ஆத்மாவுக்கு ஒரு மரியாதையே இல்லை. அப்போ நாம் என்ன நினச்சிக்கிறோம்னா, நாமளும் ஒரு காலத்தில் ஒரு ஜனனம் மட்டுமே இல்லை, மரணம் உறுதியானது தான். ஆனால் நம்ம ஒரு சேவை பண்ணுறதுலேயே ஒரு வித்தியாசமான சேவை என்னென்னா, இது சாப்பாடு அன்னதானத்தை விட இது ஒரு பெரிய புனிதமானதுங்கிறது ஒரு ரூலில் உண்டு. ஒரு பாடி எடுத்து அனாதி பிரேதத்தை எடுத்து அடக்கம் பண்ணால் அஸ்வமேத யாகம் நடத்தினுக்கு சமம்.
ஓ!
அஸ்வமேத யாகம் எப்படி நடத்திருப்பாங்கன்னு பாருங்க. ஆனை, குதிரை, சிங்கம் எல்லாத்தையும் கொண்டு நிறுத்தி வச்சு யாகம் பண்ணியிருக்காங்களா ஒரு காலத்தில்.
ம்.
அந்த யாகம் நடத்துறதுக்கு ஒரு பிரேதத்துக்கு அவ்வளோ பவருங்களா? அப்போ பிரேத தோஷத்துக்கு அவ்வளோ பெரிய பவர் இருக்கிறனால அந்த ஒரு நாமளும் ஒரு ஆதரவற்ற பிரேதம் எடுத்து அடக்கம் பண்ணுனா நம்ம வம்சத்திலையும் ஏதோ ஒரு முன்னோர்கள் இறந்தவங்களுக்கு யாராவது திதி கொடுக்காம இருந்தாங்க கூட அந்த தோஷம் நிவர்த்தி ஆகட்டுன்னு முதல்ல 1 2 எடுத்து அடக்கம் பண்ணுங்க.
ம்.
இப்போ ஜாதகம் பார்க்க வர்றவங்க எல்லாருமே மாந்தி தோஷத்துக்கு நீங்கள் பரிகாரம் சொல்கிறீங்க, எங்களுக்கு நீங்கள் ஒரு ஆதரவற்ற பிரேதம் எடுத்து அடக்கம் பண்ணி கொடுங்க, எங்களுக்கு ஒரு புண்ணியமாக போகட்டுன்னு சொல்லும்போது எல்லாமே ஜிஹெச் ஆஸ்பத்திரியிலேருந்து ட்ரஸ்ட் மூலியமா காவல்துறை அதிகாரியோடு வந்து முறையாக வந்து எல்லாமே அடக்கம் பண்ணி இன்றைக்கி ஆயிரக்கணக்கான பிரேதத்தை அடக்கம் பண்ணியிருக்கேங்க.
அருமை சார்.
ஆமாம். ஒரு வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா நம்ம ஒரு என்ன நம்ம கிழமை பிறந்தோமோ அன்றைக்கி ஒரு தர்மம் செய்யணும்னு சொல்லுவாங்க.
ம்.
அது நம்ம ஒரு வெள்ளிக்கிழமை பிறந்ததுனால 17 வருஷமாக 108 பேர்த்துக்கு சாப்பாடு அன்னதானம் கொடுக்குறேன். இதெல்லாம் எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, தர்மங்கள் செய்ய செய்ய கர்மங்கள் குறையுமா தீரும்னு எந்த புக்கிலையும் இல்லை.
ம்.
இப்போ இந்த புக்கு நான் எழுதியிருக்கேன் இல்லைங்களா, இந்த புக்கில் வந்து ஆதிகால பரிகாரம்னு கொடுத்துருக்கேன் பாருங்க.
ம். ம்.
இந்த ஆதிகால பரிகாரம்னு சொல்லி இதை கொடுத்ததுனால மக்களுக்கு ஒரு பெரிய ஒரு விழிப்புணர்வு. எல்லாருமே இந்த புத்தகத்தை வாங்கி படித்து நம்மளுக்கு தெரிந்த விஸ்வாமித்திரருடைய பற்றி இந்த புத்தகத்தை நான் கொடுத்துருக்குறேங்க.
ஓ!
நாளைக்கு வரலாறு பேசணும் இல்லைங்களா?
கண்டிப்பா சார். ம்.
உலக மக்கள் நலனுக்காக ஒரு ஜோதிடராக உருவாகி நம்ம ஒரு விஸ்வாமித்திரர் கோவிலவே நம்ம இன்றைக்கி ஒரு வழிகாமிச்சு கொடுத்ததுக்கப்புறம் இன்றைக்கி இத்தனாயிரம் பேர் வர்றாங்க. அதனால அந்த கோவிலுக்கு லக்கணத்தில் மாந்தி இருக்கிறவங்க விஸ்வாமித்திரர் கோயிலுக்கு ஒரு முறை போயிட்டு வரணும். ஆதரவற்ற பிரேதத்தை ஒன்று அடக்கம் பண்ணணும். அது போக ரெண்டாவது ஒரு அன்னதானம் எப்பவுமே அவங்க செய்யணும். இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தாங்கன்னா அதை செஞ்சுட்டு இந்த பிரேத தோசை நிவர்த்தி ஆயிருச்சான்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
முகம் பொலிவாகும்.
அது முகம் பொலிவாகுங்க, ஒரு மகிழ்ச்சி பிறக்கும்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் நீங்கள் தொழிலில் நல்லா இருப்பீங்க, சம்பாதிப்பீங்க, குழந்தைகள் எல்லாம் நல்லா இருப்பாங்க, அந்த குடும்பம்லாம் நல்லாயிருக்கும். அந்த லக்கணத்தில் மாந்தி தோசை நிவர்த்தி ஆச்சுன்னு எப்படி தெரியுங்கன்னு அது தெரியணும் இல்லைங்களா?
தெரியல. ஆ.
கண்டிப்பாக நான் சொல்கிறேன். அதாவது அந்த வீட்டில் ஒருத்தர் கல்யாணம் ஆகலின்னு தானே அவர் வந்து எனக்கு லக்கணத்தில் மாந்தி பிரேத தோஷம் இருக்கிறனால கல்யாணம் ஆகலின்னாங்க. நீங்கள் ஆதரவற்ற பிரேதம் ஒன்று அடக்கம் பண்ணுங்க, உங்கள் கர்ம குறையிட்டும் விஸ்வாமித்திரர் கோயில் போயிட்டு வாங்க, நல்லது நடக்குன்னு நம்ம சொன்னோம் இல்லைங்களா? அப்போ மறுபடியும் கல்யாணம் ஆயிருமல்ல அவருக்கு, அவருக்கு பிறக்கிற குழந்தைக்கு லக்கணத்தில் மாந்தி தோசை வராது.
ஆ. அப்படிங்களா சார்?
ஆமாம், அதுலேயே நீங்கள் தெரிஞ்சுக்கலாமே.
இந்த மாதிரியான பரிகாரம், அதாவது அனாதை பிணத்தை எடுத்து அடக்கம் செய்யறது அப்படிலாம் பண்றாங்க இல்லைங்களா சார்?
ஆமாங்கம்மா,
அது பண்ணாலே அவங்க வம்சத்துக்கே அது வராதுங்களா?
பெரிய புண்ணியங்கம்மா. உலகத்திலேயே அந்த காலத்தில் அதாங்கம்மா, அந்த காலத்தில் நிறைய பெரிய புண்ணியம் இதெல்லாம் வந்து இதை நம்ம செய்ததுனால சொல்கிறேங்க. இந்த பூமியில் நம்ம நாளைக்கு ஆயில் ஆண்டவன் எவ்வளவு போட்டிருக்கான்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் நம்ம செய்கிற புண்ணியத்தினால் நல்ல மனிதர்கள் இந்த பூமியில் கொஞ்ச நாள் கடவுள் வச்சிருப்பாருன்னு சொல்கிறாரு இல்லைங்க.
ம்.
நமக்கே தெரியாமல் ஆயுசு கூடிருங்கன்னு
ஓ! ஆமாங்க சார்.
நமக்கு.
ஆக்சுவலா இந்த மாதிரிலாம் பண்ணும்போது, தர்மம் பண்ணும்போதே நமக்குள்ள ஒரு சந்தோஷம்.
ஆமாம், கண்டிப்பாங்கம்மா.
ம்.
தர்மம் பண்ண பண்ண நான் நிறையா இந்த தர்மம் பண்ணுறதை பற்றி ஓடி ஓடி செய்வேங்க.
ம்.
தர்மம் பண்ணுறதை ஓடி ஓடி செய்வேன்.
ம்.
ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, அவங்களுக்கு தண்ணி பாட்டில் வாங்கி கொடுக்கறது. எப்போவுமே என்றைக்குமே நீங்கள் சாப்பாடு கொடுத்தா தண்ணி பாட்டில் சேர்ந்து கொடுங்க. அவர் வயசானவர் ஒரு மூலையில் படுத்திருப்பார்.
அதுதான் சார். இத பண்றதுக்கும் புண்ணியம் பண்ணியிருக்கணும் சார். அது உங்ககிட்ட இருக்கு.
ஆமாங்க ஆமாங்க. இப்போ நீங்கள் ஒரு வயசானவருக்கு நீங்கள் வெறும் சாப்பாடு வச்சுட்டு போயிட்டீங்கன்னா அவர் எந்திரிச்சே நடக்க முடியாதவருக்கு அந்த சோறு விக்கிக்கிங்க.
ம். ம்.
தண்ணி இல்லாமல் என்ன பண்ணுவாருங்க?
தண்ணி பாட்டிலும் சேர்த்துக்கணும்.
எப்பவுமே அதை கொடுக்கணுங்க. நம்ம தர்மம் சொல்லும் போதே நம்ம எல்லா சேனலையும் சொல்லுவோம், சாப்பாடு கொடுக்கும்போது ஒரு தண்ணி பாட்டில் கொடுங்கன்னு.
ம்.
ஒரு 2 வாய் அள்ளி வச்சோன்னே தொண்டைக்குள்ளே இத்தச்சோடு ஹோல்ஸுங்க சின்னதாக இருக்குது, அதுக்குள்ளே சோறு போய் நின்றுக்கும்.
ம்.
அது நம்ம எச்ச பிரச்சனைங்க. ஒரு தண்ணி கொடுத்தா தான் அது போகும். அதனால எப்பவுமே சாப்பாடு தண்ணி பாட்டில் கொடுக்கணும், எப்போ அன்னதானம் பண்ணாலும். அதனால தான் அந்த காலத்தில் தண்ணி வித்துறாதீங்கன்னு சொன்னாங்க இல்லைங்களா? அது தண்ணி விற்கக்கூடாது, நீர் கங்காதேவியை விற்காதீங்க, தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுங்கன்னு சொன்னாங்க இல்லைங்க.
ஆமாங்க சார். ம்.
அந்த காலத்தில் அது பழமொழி உண்டு, தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்கணும்னு சொல்லுவாங்க.
உண்மைதான் சார்.
நீங்கள் சாப்பாடும் தண்ணியும் கொடுத்தா உங்களுக்கு அந்த புண்ணியம் நம்மளுக்கு வீடு போகிறக்குள்ள வந்து சேருமா.
ம். ம்.
இதெல்லாம் நான் அனுபவத்தில் 30 வருஷமாக நம்ம ஒரு காலத்தில் சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருப்போம் இல்லைங்களா? அந்த காலத்தில் இருந்து நம்ம தர்மம் செஞ்சதுனால இன்றைக்கி சாப்பாட்டுக்கு பஞ்சம் இல்லாமல் நம்ம இருக்கிறது காரணமே, நம்ம கூட யார் இப்போ கூட வர்றாங்கன்னா நல்ல நண்பர் கூட வரலைங்க, நம்மளோட மனைவி கூட வரல, நம்மளோட பிள்ளை கூட வரல, நம்மளோட அப்பா அம்மா கூட வரல, நாம் செய்த புண்ணியம் தான் கூட வருது.
அருமை சார், அருமை சார். அதாவது சொன்னீங்க தர்மங்கள் செய்ய செய்ய கர்மங்கள் குறையும்னு.
கண்டிப்பாக.
வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றிங்கம்மா. வணக்கங்கம்மா.